யுவன் சங்கர் ராஜா இசையில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடிப்பில் உருவாகி கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் செய்யப்பட்டது கோட் திரைப்படம். இப்படம் நானூறு கோடி பட்ஜெட்டில் உருவான திரைப்படம். இப்படம் ரிலீஸுக்கு முன்பே பல கோடி லாபம் கொடுத்து விட்டது என்று தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் பேட்டிகளில் கூறியிருந்தார். படம் ரிலீஸ் ஆன பின்பு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அதாவது சமூக வலைதளத்தில் கோட் திரைப்படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் வெளிவந்தாலும் மக்கள் இந்த படத்தை கொண்டாடி வருகிறார்கள். இப்படம் ரிலீஸ் ஆன முதல் நாளிலே உலகளவில் நூற்றி இருபத்தி ஆறு கோடிக்கு மேல் வசூல் செய்து பாக்ஸ் ஆபீஸை தெறிக்கவிட்டது. இந்நிலையில் இந்த கோட் திரைப்படம் மூன்று நாட்களில் உலகளவில் இருநூத்தி பதினைந்து கோடிக்கு மேல் BOX OFFICE வசூல் செய்திருந்தது. தற்போது இப்படத்தின் நான்கு நாட்கள் வசூல் குறித்து அப்டேட் வந்துள்ளது. அதன்படி இப்படம் உலகளவில் நான்கு நாட்களில் இருநூத்தி எழுபத்தைந்து கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக தகவல். அதன்படி பார்த்தால் கோட் திரைப்படம் தமிழ்நாட்டில் முதல் நாளில் முப்பது கோடி வசூல் செய்திருந்தது. நான்கு நாட்களில் நூற்றி ரெண்டு கோடி வரை வசூல் செய்துள்ளது. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து கோடிக்கு கோட் பிசினஸ் செய்யப்பட்டிருந்த நிலையில் நூற்றி முப்பது கோடி வசூல் செய்தாலே பிரேக் ஈவன் என சொல்லப்பட்டது. அதற்கு இன்னும் இருபத்தெட்டு கோடிகளே மீதம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.